ஒரு அழகான கிராமத்தில் பாட்டி ஒருத்தவங்க புரோட்டா கடை வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த புரோட்டா கடை நல்லாவே ஓடாது.
ஏம்மா ரெண்டு புரோட்டா குடுமா சாப்பிட்றதுக்கு, இங்கேயே சாப்பிட்றேன்.
அந்த பாட்டியும் புரோட்டாவை எடுத்து கொடுத்தாங்க. இந்தாப்பா புரோட்டா, ரெண்டு புரோட்டா முப்பது ரூபா, ஒரு புரோட்டா பதினஞ்சு ரூபா. பெஞ்செல்லாம் இல்லைப்பா, அந்த மரத்துக்கீழே உட்காந்து சாப்பிடு சரியா?
ஏம்மா இது என்ன புரோட்டாவா? கல் மாதிரி செஞ்சு வச்சிருக்கிற, உனக்கெல்லாம் இந்த காசு லபிக்குமா? இதில் ஒரு புரோட்டா பதினஞ்சு ரூபான்னு வேற சொல்கிற. இந்த காசெல்லாம் உனக்கு ஆஸ்பத்திரிக்கு தான் போகும். இப்படி கொள்ளையடிக்கிறியே, கல் மாதிரி புரோட்டா வச்சுக்கிட்டு இதில் பதினஞ்சு ரூபா வேறையாம்மா. போமா மொத உன் கடையும் நீயும், இந்தா உன் புரோட்டாவை நீயே வச்சுக்க
அப்படின்னு வரவங்க எல்லாமே அந்த புரோட்டா கடையை தப்பாக தான் சொல்லிட்டு போவாங்க. அந்த கடையில் நல்லாவே இல்லைன்னு சொன்னாங்க. இப்படியே போச்சுன்னா என் புரோட்டா கடை என்ன ஆகுறது? யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குதே. இதுக்கு மேலே நான் எந்த மாதிரி தான் செய்ய? எனக்கு ஒன்றுமே புரியலை. எல்லா புரோட்டாவும் வேஸ்ட்டு, இதை குப்பையில் தான் தூக்கி போடணும். ச்சே. ஐயோ பேயி, ஏன் நீ எதுக்கு இங்கே வந்த? போ இங்கேருந்து.
நில்லு, என்னை பார்த்து பயப்படாத. உன் புரோட்டா கடை நல்லா போக மாட்டேங்குதுல, அதுக்கு வேணா நான் ஒரு வழி சொல்லவா? என் பேச்சை கேட்டேன்னா உன் புரோட்டா கடை பல மடங்கு லாபத்தில் போகும், இல்லை எல்லாம் நஷ்டத்தில் தான் போகும்.
சரி சொல்லு, என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். என் கடையே நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு, நானே என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன். நீ எதா இருந்தாலும் சொல்லு.
எனக்கு உன்னை விட நல்லா புரோட்டா போட தெரியும். நான் வேணா புரோட்டா போட்டு உனக்கு வைக்கிறேன், நீ அதை வித்துரு. ஆனால் ஒரு நிபந்தனை, தினமும் புரோட்டா போட்டு முடிச்சதுக்கப்புறமும் எனக்கு இருபது புரோட்டா எனக்கு நீ தரணும், சரியா? எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு கொடுத்தா போதும். ஆனால் எனக்குன்னு தனியாக இருபது புரோட்டா எடுத்து வச்சிடணும் எப்பவுமே. இது உனக்கு சரின்னா நான் தினமும் வந்து புரோட்டா போட்டு தரேன். உன்னோட நஷ்டத்தை நினச்சி பார்த்துக்க, லாபம் வேணுமா நஷ்டம் வேணுமான்னு நீ ஏன் முடிவு பண்ணிக்க.
சரி, நீயே போட்டு கொடுத்துரு, நாளையிலேருந்து வந்துரு. ஆனால் என் கடை லாபத்தில் தான் போகணும், சரியா? அந்த பேயும் எல்லா புரோட்டாவையும் போட்டு வச்சிட்டு இருந்துச்சு.
ஏய், எல்லா புரோட்டாவும் போட்டு வச்சுட்டேன். இன்னைக்கு பாரு உன் கடை எவ்வளோ லாபத்தில் போகுதுன்னு. நீ லாபத்தை பார்த்துட்டு எனக்கு கொடுக்க இருக்கிறத மறந்துடாத. இருபது புரோட்டாவை எடுத்து வச்சிரு, சரியா? போயிட்டு வரேன்.
அக்கா, சாப்பிட்றதுக்கு ரெண்டு புரோட்டா இருந்தால் கொடுங்கக்கா. ஆ இந்தாம்மா, சால்னா வேணும்னா அங்கே இருக்கு, எடுத்து ஊற்றிக்கோங்க சரியா? இந்தாங்க. அக்கா, புரோட்டா உண்மையிலே அருமையாக இருந்ததுக்கா. இந்த மாதிரி புரோட்டாலாம் நான் சாப்பிட்டதே கிடையாது. பெரிய ஹோட்டலே உங்கள்கிட்ட தோற்று போயிரும் போல. சூப்பராக இருக்குக்கா.
அப்படியே எட்டு புரோட்டா கட்டுங்கக்கா, என் பிள்ளைங்களுக்கும் இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். எட்டு புரோட்டா கட்டுங்கக்கா. இனிமேல் எப்பவும் உங்கள் கடையில் தான் நான் வந்து புரோட்டா வாங்குவேன். அந்த கடை அதுலேருந்து ரொம்ப லாபமாக போக ஆரம்பிச்சிச்சு. அந்த பாட்டியும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
ஏய், எப்படி இன்னைக்கு கடை போச்சு? நீயும் தான் புரோட்டா போடுறியே, நான் எப்படி போட்டிருக்கேன் பார்த்தியா? எல்லாம் எப்படி புகழ்ந்துட்டு போகிறாங்க. சரி, இருபது புரோட்டா எடு.
அந்த பேயும் நல்லா உட்காந்து அந்த இருபது புரோட்டாவும் சாப்பிட்டுடுச்சு.
நான் நாளைக்கு வரேன், சரியா? போ.
அடுத்த நாளும் அதே மாதிரி அந்த பேய் புரோட்டா போட வந்தது.
ஏய், புரோட்டாலாம் போட்டு முடிச்சிட்டேன். ஆனால் ஒன்று, எனக்கு இப்போவே இருபது புரோட்டா கொடு. எனக்கு இப்போவே பசிக்குது. என்ன, நான் இப்போயே சாப்பிட்டுட்டு போயிடுறேன்.
ஆ சரி, இந்தா சாப்பிடு, இப்பயே சாப்பிட்டுட்டு கிளம்பிரு சரியா? அந்த பேயும் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் அது சாப்பிட்டது இருபது புரோட்டா இல்லை, எல்லா புரோட்டாவையும் காலி பண்ணிடுச்சு. அது டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு வாங்கி வாங்கி எல்லாத்தையுமே சாப்பிட்டுருச்சு அந்த பேய். இருபது புரோட்டான்னு எல்லா புரோட்டாவையும் சாப்பிட்டுட்டியே, இப்படி சாப்பிட்டா என் கடை இதுக்கு மேலே நஷ்டமாக போகுமே. நம்மளோட கோரிக்கை என்னமோ அதை மட்டும் தானே நீ செய்யணும், எதுக்கு இப்படி செஞ்ச?
ஏய், எனக்கு ரொம்ப பசிச்சிச்சு. சரி விடு, நாளையிலேருந்து கடையை நல்லா பார்த்துக்கலாம். இன்னைக்கு மன்னிச்சிடு, நான் போயிட்டு வர்றேன்.
அடுத்த நாளும் அந்த பேய் அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தது. எல்லா புரோட்டாவையும் அதவே எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. ஐயோ, இந்த பேய் தினம் தினம் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிருதே, நல்லதுக்காக கூப்பிட்டா இந்த பேய் இப்படி பண்ணி பிடிச்சே. பேசாம இது எப்படி புரோட்டா போடுதுன்னு பார்த்துட்டு இந்த பேயை நாளையிலேருந்து விரட்டி விட்டுருவோம். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். அந்த பாட்டியும் அந்த பேய் எப்படி புரோட்டா போடுதுன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அது எப்படி போடுற டேஸ்ட்டோ அந்த ரகசியத்தை கற்றுக்கிட்டாங்க. இனிமேல் அவங்களே போட ஆரம்பிச்சிடலாம்னு நினச்சிட்டாங்க. ஏ பேயே, நீ இனிமேல் இந்த இடத்துக்கு வராத. என் கடை நஷ்டத்தில் போனாலும் சரி, எதில் போனாலும் சரி, நீ இங்கே வராத. எல்லாத்தையும் தின்னு நீ அதை விட நஷ்டமாக தான் ஆக்குற.
ஏய், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? நான் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் எல்லாரும் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க தெரியும்ல.
பரவாயில்ல, என் கடை எப்படியோ போயிட்டு போகுது, நீ இங்கேருந்து போயிரு. நீ போகலைன்னா நான் கடையவே இழுத்து மூடிட்டு போயிடுவேன். போ பேசாம, இனிமேல் இந்த கடை பக்கத்தே வராத, போ.
சரி, உனக்கு வந்தது அவ்வளோதான், நான் போயிட்டு வரேன் போ. நீ என்னத்தையோ பண்ணிக்கிட்டு கடை.
அதுலேருந்து அந்த பேயும் அந்த கடையை விட்டு போயிருச்சு. அந்த பாட்டி நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. தினம் தினம் லாபம் தான் அவங்க கடைக்கு வந்துச்சு. அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. எல்லாரும் நல்லா வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க.